வணக்கம், இதான் நம்ம தலைவர் பேசுகிறேன். திருப்புவனம் பிரச்சனையே நம்ம 2-3 வீடியோ போட்டோம். பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னமும் போலீஸாருக்கு இங்கே போராட்டம் பண்ணுறதுக்கே டைம் ஒதுக்க முடியலையா. இதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம் வந்து கண்டவெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து மனுவை கொடுத்துக்கிட்டு, போலீஸார் அங்கே அவங்களுக்கு வேற பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு, ஆறு போலீஸை வயிறாக அவங்களுக்கு வேற பாதுகாப்பு கொடுத்துட்டு, இது ஒரு பொழுதாக கடத்திட்டாங்க. இது ஒரு சிஸ்டமாக வந்துருச்சு. கடைசியில் எல்லாரும் இப்போ ஒரு ஆளுங்கட்சி எதிர்த்து பேசினா, ஒரு சம்பவத்தை எதிர்த்து பேசினா நமக்கு அதிக ஆள் பூரா சேர்ந்துருவேன், நம்ம மேலே ஈவு இறக்கப்படுவேன், நமக்கு ஆதரவாக ஒரு ஆள் இறங்கிட்டாருங்கிற மாதிரி இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. கட்சியுடைய முறை பூரா இருக்கக்கூடிய நடவடிக்கையை பூரா குற்றம் பேசி குறை பேசி இப்படி வந்துக்கிட்டே இருக்குது. யார் முதலமைச்சராக வந்தாலும், யார் காவல்துறையில் மந்திரியாக வந்தாலும் சில குற்றங்கள் குறைகள் நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அதில் மாற்றமே இல்லை. நானே வந்தாலும் நடக்கும், இன்னொரு ஆள் வந்தாலும் நடக்கும், சீமையாக வந்தாலும் நடக்க தெரிஞ்சு. இதை பிடிச்சிட்டு நேற்று நாம் தமிழர் கட்சிக்காரங்க லூஸ் ஆகி போனாங்க இவளைக்கு எல்லாருமே. ஆளை பிடிச்சிக்கிட்டு நான் 6 பேரை மிதிக்க போகிறனாக்கும், கொல்ல போகிறனாக்கும், போலீஸை அதாக்கும் இதாக்கும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ஓவரான பேச்சு தான், அதிகப்படியான பேச்சு தான். விஷயத்தை விட்டாங்க. விஷயம் என்னங்கிறத விட்டுட்டு சும்மா இல்லாத பொல்லாத இட்டு கட்டி அவன் ஒழிக இவன் ஒழிக இவன் வாழ்க இப்படி போய்கிட்டு இருக்க அரசியலை. பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும்போது எவன் வீட்டில் சாவு விழுகும், எவடா நிறைய அப்பவும் அக்க மாட்டாங்கன்னு எதிர்கட்சிக்காரன் பூரா பார்த்துக்கிட்டே இருப்பான் போல. எலெக்ஷன் வேற வருது, பூரா போய் லூஸ் ஆகி போயிட்டாங்க, எல்லாரும் லூஸ் ஆகி போயிட்டாங்க. யார் வேணா எப்படா அஜித்குமார் எப்படா சாவே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க வரைக்கும் எல்லா கட்சிக்காரனும் கூட்டிட்டேன் கேன்னு திருப்புவனத்தில் எல்லா பேரும். இப்போ எங்களுக்கு போலீஸுக்கு டிராபிக் ஒதுக்கி விடுறது, மனுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு தேதி கொடுக்குறது, இதுதான் பொழப்பா இருக்குது. வேற சட்ட ஒழுங்கு பிரச்சனை நாட்டில் அடியோட காணாமல் போச்சு. நானும் அஜித்குமார் இறப்புல நானும் இறங்குறதுன்னு தெரிவிக்கிறேன். அந்த அஜித்குமார் அடித்த போலீஸுக்கு நானும் கண்டனத்தையும் தெரிவிக்கிறேன். நான் ஒன்றும் ஆதரவாலாம் தெரிவிக்கிறேன், எனக்கு அது தேவையும் இல்லை. ஏன்னா எந்த உயிராக இருந்தாலும் அடித்து கொள்றது வந்து எவ்வளவு பெரிய பாவம்ங்கிறத எனக்கும் தெரியும். இவங்க சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் யாருக்குமே கிடையாது. நீ என்ன நியாயமாக பேசுகிற, நீ என்ன இப்போ நியாயமாக பேசுகிற அப்படின்னு சில பேர் பேசுகிறாங்க. என் நியாயத்தை பற்றி எனக்கு தெரியும். உங்களை பற்றி நீ உங்களுடைய பலகீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லா கட்சிக்காரனும் இப்படி பேசி உங்களை கவர பார்க்குறேன். அதை நம்ம தெரிஞ்சுக்கோங்க. முதல்ல உங்களுடைய பலகீனம் என்ன அப்படிங்கிற அவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு வச்சு, அதனால தான் மாறி மாறி எல்லாரும் இல்லாத கொள்ளாத செய்தியை மாறி மாறி கொடுத்துக்கிட்டே உங்களை பேச்சுவார்த்தையில் உங்களை தக்க வைக்கணும்னு பார்க்குறேன். அது சரியாக இருக்குமா இல்லையாங்கிறது அதை நீங்கள் தான் முடிவு எடுத்துக்கணும். அதுக்குள்ளே நான் வர விரும்பலை. நேற்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு 15 வயசு பிள்ளை, 13 வயசு பிள்ளைய ஒரு ஆம்பளை பையன் ஏதோ ஒரு கள்ளக்காதலை பார்த்துக்கிட்டோன்னு சொல்லி கடத்திக்கிட்டு போயிருக்காங்க. அப்போ கடத்திட்டு உங்கள் வீட்டுக்காரங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க இன்ஸ்பெக்டர்கிட்ட. அந்த ஸ்டேஷனை கொண்டு வந்து சரி பாப்போமா போமா அப்படின்ட்டாங்க. பாப்போமா போங்கன்னு சொன்னோடனே கொஞ்ச நேரத்தில் அந்த பயலை கொண்டு விட்டாங்க. கொண்டு விட்டோடனே கோவம் வந்து பொதுமக்கள் கோவம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100-200 பேர் அந்த கிராமத்தில் உள்ள பூரா சேர்ந்து போய் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போலீஸ் ஸ்டேஷனை போய் முற்றுகையிட்டு, நீ போலீஸ் ஒழிக, போலீஸ் ஒழிக, நீ நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா என் பிள்ளை சார்ந்திருக்க மாட்டார், அந்த சின்ன பிள்ளை 13 வயசு பிள்ளை கொண்டிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் வேற பண்ணிட்டாங்களாம். போலீஸ்காரங்க உடனே பார்த்துருக்காங்க, அம்மா இங்கே வாங்க, நான் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு நான் சொல்லலை, எடுத்தா அவ குற்றவாளியை அடிக்கணும், நல்லா பார்த்துக்க, நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லலாமா, பேருக்கு தேமா காக்கி ட்ரெஸ்ஸை போட்டிருக்கேன், பேருக்கு தேமா துப்பாக்கியை வச்சிருக்கேன், பேருக்கு தேமா லத்தி இருக்கு, பேருக்கு தேமா கண்ணி வெடி இருக்கு, பேருக்கு தேன் எல்லாமே இருக்கு. ஏன்னா அதிரடிப்படையாக கலைச்சிட்டாங்க.
எல்லா படையும் கிடைச்சாச்சு. டிஎஸ்பிக்கு தனிப்படையை கிடைச்சாச்சு, எஸ்பிக்கு தனிப்படையை கிடைச்சாச்சு, பொதுவாக சிறப்பு புலனாய்வு படையை கிளச்சி விட்டாச்சு. என்னைய தூக்கி போட்டு வெளுத்தாலும் என்னை ஏன்னு கேட்க நாதி கிடையாது நாட்டுல. நான் தூக்கி போட்டு அப்படி அடிச்சேன்னா என்னை தூக்கி உள்ள அடிச்சு போடுறாங்க. எப்படி அடிக்கல? அடிச்சா தான் உள்ள ஒரு நான் சொல்றேன். அடிக்கலாம் கற்பழிச்சு ஒத்துக்குருவானா? கொலை பண்ண ஒத்துக்குருவானா? 14 வயசு 15 வயசு பிள்ளைய 50 வயசுக்காரன் 60 வயசுக்காரன் 70 வயசுக்காரன் கற்பழிச்சு போடுவாங்க கூடுதலா. அப்ப கற்பழிக்கலைம்பேன். நான் அந்த பிள்ளை எங்க பார்த்தீம்பேன். அப்ப என்ன செய்யணும்? புலன் விசாரணை எப்படி நடத்துறது? புலன் விசாரணை கோர்ட்டு சொன்னா புலன் விசாரணை செய்ய சொல்லிட்டேன், அதிகாரம் இருக்கு, அடிக்க அதிகாரம் கோர்ட்டு சொன்னா புலன் விசாரணை எப்படி நடத்துறது? அதை சொல்லுங்க முதல்ல. புலன் விசாரணை எப்படி நடத்துறது, காரணம் எப்படி, அதுக்கு விளக்க விலாவரியா சொல்லுங்க நீங்க. புலன் விசாரணை எப்படி? புலன்னா என்ன? மனசுக்குள்ள இருக்கிறத என்ன இருக்குங்கிறத அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது? கெஞ்சிறதா அவனை? மனசுக்குள்ள இருக்கிறத வா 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 வான்னு கெஞ்சிறதா? குந்தாங்கூட அடிச்சாத்தையா வரேன். இப்படிதான் உலகத்துல இருக்க எல்லா நாட்டிலையும் அதான் நடத்துது. இன்னைக்கு இல்லையா, என்னைக்கு இருந்தாலும் அதான். உலகம் இன்னும் ஒரு 1000 வருஷம் போனாலும் சரிதான், போலீஸ் அடிச்சா மட்டும்தான் உள்ள வரும். புலனாய்வு, அந்த ஆய்வு, இந்த ஆய்வு, இதெல்லாம் சும்மா வெட்டி பேச்சு, வீண் பேச்சு. நாட்டுல கற்பழி 14 வயசு பிள்ளை தாறுமாறா கற்பழிச்சு விடுவேன் 7 வயசுக்காரன். அதை பாத்துக்க. தாறுமாறா கொண்டு வந்து இதே மாதிரி எத்தனை பேர் கொல்ல போறேன், பாத்துக்கிட்டே இரு. போலீஸ் அசால கையை கட்ட கட்ட போலீஸை வந்து நீ விரோதியா நினைக்க நினைக்க நாடு எல்லாருக்கும் கேவலமாய் போகும் பாத்துக்க. அப்புறம் கடைசியில் நீங்க எல்லாத்தையும் மொத்தமா அவுத்து விடுவ, போலீஸுக்கு முழு அதிகாரம் அப்படிம்ப. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? பல பேர் செத்த பரட்டு முழு அதிகாரம் சொல்லுவேன். போலீஸ் எத்தனை இடத்துல வெட்டு வாங்கியிருக்கேன், எத்தனை இடத்துல சூடு வாங்கியிருக்கேன், எத்தனை இடத்துல கொலை செய்யப்பட்டிருக்கேன், அது தெரியுதா? அது வீட்டுக்கா போனேன். இன்னைக்கு பேசுவாரு சாட்டை துரைமுருகன் 2 மணி நேரம் பேசியிருக்காரு. தண்ணியை போட்டு போன வீட்டு தூங்கிடுவாரு. கொரோனா நேரத்தை ஆரியா பாதுகாக்கிறது அவங்க தானே பாதுகாக்கணும். கொரோனா எவ்வளவு நேரம் இருக்கு? நைட்டு 12 மணி நேரம் இருக்கு, பகல்ல 12 மணி நேரம் இருக்கு. பேசிட்டு போயிடலாம். களத்துல நிப்பியா? நீ காக்கி சட்டை போட்டு நிப்பியா? நிக்கிறோம்ல, இங்க நிக்கிறோம்ல. போலீஸை வைக்கலாம், யாரை வேணாலும் வைக்கலாம். நானும் மேடை பிடிச்சி வைக்கலாம். வையோ வையோ, சரி, ஏதோ நமக்கு இந்த பயமக்களை மக்கள்கிட்ட ஆதரவு தரத்து தான் போய் படுத்துறது. பேசாம படுத்து போய் தூங்கினா போலீஸை படுக்க முடியாது. டைம் போட்டு மாறி மாறி பாதுகாக்கணுமே. அதுக்கு என்ன பண்ணுவேன்? பாதுகாக்கணும் என்ன? நாளைக்கு நல்ல ஒன்று வருவேன், நாலு கெட்ட ஒன்று வருவேன், 4 பேர் 2 பேர் கூடி போய் சாத்துவேன், 2 அடி. எத்தனை போலீஸார் அடி வாங்கிட்டு வர்றாங்க தெரியுமா? வெளியே சொல்றாம எனக்கு நேரையே எத்தனை நடந்திருக்கு எங்க ஊர் பக்கத்துல, எனக்கு நேரே என்ன நடந்திருக்கு தெரியுமா? எங்களுக்கு நேரே போலீஸை விரட்டி விரட்டி அடிச்சிருக்காங்க. அது எனக்கு தான் தெரியும். நான் பார்த்திருக்கேன், கண்ணால பார்த்திருக்கேன். அருவாள் எடுத்து கத்தி எடுத்து போலீஸாரை விரட்டி விரட்டி அடிச்சிருக்கேன், விரட்டி விரட்டி குத்திருக்கேன். நான் பார்த்திருக்கேன் கண்ணால. சும்மா லேசான விஷயமா? அவன் குத்துவாங்க என்ன இருக்கு? ஏன் வாங்குற சம்பளத்துக்கு அடக்கிட்டே ஆகணும். மேலதிகாரி பதில் சொல்லணும். இல்லைன்னா மேலதிகாரி நம்மளை விட்டு வேலையை விட்டு தூக்கிடுவேன். நம்ம குடும்பம் நடுத்தர நிற்கும். இதுக்கு தானே வேலை பார்க்குறேன், வேற எதுக்கு வேலை பார்க்குறேன்? அப்ப அவன் போலீஸே குத்துனா நம்மளை பொதுமக்களை குத்துறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? சுடுறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எத்தனை போலீஸ்கார சுட்டேன்? எங்க ஊர் பக்கத்துல எஸ்ஏ கொண்டு விட்டாங்க தெரியுமா? எங்க ஊர் பக்கத்துல எஸ்ஏ வாழை விட்டு வெட்டியிருக்காங்க. நான் அதெல்லாம் சொல்லல, எல்லாத்தையும் பார்த்துட்டேன்னு சொல்றேன். போலீஸ் இல்லாம ஒரு மணி நேரம் இந்த நாட்டில் நடக்காது. போலீஸை நீங்க கட்டி போட போட, போலீஸை குறை பேச பேச எல்லாருக்கும் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. பேசுவான், நீ போய் படுத்துக்கிருவ. குறை நேரத்தை யாரு பாதுகாக்கிறது? கட்டி போட்டுவிட்டேன். இந்த நேற்று இன்னும் ஒரு ஆள் கற்பழிச்சுட்டேன். நேற்று ஒரு ஆள் கொலை பண்ணை, ஒரு ஆள் கொலை பண்ணதை பட்ட போல போலீஸ் ஸ்டேஷன்ல முன்னாடி 10 மணி நேரம் மறியல் பண்ணிருக்கேன். 10 மணி நேரம் கேட்க ஆள் இல்ல. 10வது மணி நேரம் எஸ்பி வந்தாராம். கிருஷ்ணகிரி எஸ்பி வந்து உங்க பிரச்சனை நடவடிக்கை எடுப்போம் பொறுங்க. அப்புறம் போய் 2 பேர் தூக்கிட்டு வந்திருக்கேன். 2 பேர் தூக்கிட்டு வந்து என்ன தூக்கி அடிச்சாத்தாப்பா உள்ள சொல்லுவேன்.
சொல்ல மாட்டேன். அப்ப அடிக்காம விட்டுட்டீங்கன்னா அவன் இன்னும் ரெண்டு கொலை பண்ணுவேன், இன்னும் ரெண்டு கொள்ளை அடிப்பேன், இன்னும் ரெண்டு வேற வீட்டுல யாரும் அமைதியா இருக்கிறது? யாரும் அமைதியா இருக்க முடியுமா? அப்ப அதை உயிரை வெறுத்து தான் அடிக்கிறேன். அது ரெவடிகளுக்கெல்லாம் பயப்படாம அது உயிரை வெறுத்து தான் அடிக்கிறேன். உள்ளே வருது அத்தி பூத்தாப்புல 1000த்துல 1 லட்சத்துக்கு 1 ஏதோ படாத இடத்துல போட்டு செத்து போறேன். அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு இப்படியா ஊர் ஊரா போய் கேவலப்படுத்திக்கிட்டு இருப்பியா போலீஸ? தப்பா ஊர் ஊரா போய் கேவலப்படுத்திக்கிட்டு இருப்பியா? காமராஜர் காலத்துல போலீஸ் அடிக்கலையா? மானாமதுரை பக்கம், மானாமதுரை எங்க ஊர் பக்கத்து மானாமதுரையில விவசாயி பேரணி நடத்துனாங்க. காமராஜர் சொல்லி சொல்லி பார்த்தாங்க போலீஸ். ஏய் போங்கப்பா, திமுக தான் போராட்டம் நடத்துனாங்க. ஏய் போங்கப்பா போங்கப்பா, விவசாயிகளுக்கு ஆதரவு, விவசாய கூலிகளுக்கு கூலி உயர்வு கேட்டாங்க, போராட்டம் நடத்தினாங்க. 67 66 தெரியாது. உடனே பார்த்தாங்க, போங்க கூட்டம் போங்க. அவன் கலவரம் பண்ற நோக்கத்துல வந்திருக்கேன் விவசாயிங்கிற போர்வையில திமுக காரன் பார்த்தாரு, இது சரியா வராது. டிஜிபி போன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு எஸ்பி காமராஜர். என்ன செய்யலாம்? போக மாட்டேங்கிறாங்க, கடையெல்லாம் சூறையாடுறாங்க. ஒரு உண்டு இல்லைங்கிற காரணத்தோட வந்து கலவரத்தை இழுக்குன்னு வந்திருக்காங்க திட்டமிட்டு. ஆளுங்கட்சி மேல அலிகேஷனை ஏற்படுத்தி, காமராஜர் மேல கட்டணத்தை ஏற்படுத்தி நம்ம ஆட்சியை பிடிக்கணும். இதுல உண்டு இல்லை, அடிதடி நடத்தணும். போலீஸ்காரன் நம்மளை அடிக்கணும், இல்ல நம்மள போலீஸ்காரன் அடிக்கணும். அப்பத்தே பிளாஸ் நியூஸ் ஆகும், அப்பத்தே ஹெட் நியூஸ் ஆகும். இதுக்கு என்ன செய்யணும்? எஸ்பி போய் காமராஜர்கிட்ட பேசிட்டாரு. காமராஜர் உடனே பார்த்தாரு, கொஞ்சம் பொறுமையா இருங்களே அப்படின்னாரு. பொறுமையா இருக்க முடியாது அப்படின்னாரு. என்ன காரணம்னா, ஒண்ணு போலீஸை கொல்ல பாக்குறாங்க, கடை வீதி பூரா சூறையாயிட்டாங்க, இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாதுங்க யாரும் எஸ்பி சொல்ல, சிவகங்கை மாவட்டம் எஸ்பி சொல்ல. அப்ப ராமநாதபுரம் மாவட்டம், அப்ப இதுக்கு மேல இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, சரி உன்னால என்ன முடியுமோ செஞ்சுக்க அப்படின்ட்டு துப்பாக்கி எடுத்தாங்க. டப்பு டப்புன்னு ரெண்டு பேரை போட்டாங்க. கலைஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் சுட்டோம்னா 1000 பேர், 2000 பேர், 10,000 பேர், 50,000 பேர் பறிபட்டு ஓடி வீட்டுக்கு ஓடி போனேன். வீட்டுக்கு ஓடி போனாச்சு, கலவரம் அடங்குச்சு. ரெண்டு பேரும் அன்னைக்கு சுடலைனா போலீஸ் ரெண்டு பேரும் செத்துருப்பாங்க. நல்லா தெரிஞ்சுக்க. அப்ப யாரை பாதுகாக்கிறேன்? நாட்டுக்காக தானே உழைக்கிறேன். அவன் வீட்டுக்கு உழைக்கிறேன், பொண்டாட்டி வெளியே பாதுகாக்கிறக்கா உழைக்கிறேன். என்ன காரணம்? மேலதிகாரி இப்ப மேலதிகாரி நம்மள வேலையை விட்டு நிக்கிறேன். மேலதிகாரி நமக்கு பிரச்சனை வரும், வேலை பார்க்க முடியாது. மேலதிகாரி சொன்னாதே வேலை பார்க்க முடியும். அவை சுட சொல்லி நீ சுடலைனா, இல்லைங்க சட்ட ஒழுங்க கட்ட ஒத்து விட்டினா நீ வேலை பார்க்க முடியுமா? இல்ல. எப்ப தப்புல இந்த மாதிரி சில விஷயங்கள், அஜித்குமார் மாதிரி சில விஷயங்களை பாவம் நடந்து போகுது, வருத்தம் தான் படுறோம். நான் வந்து எனக்கே போலீஸை பிடிக்காது தெரியுமா உங்களுக்கு? துரைசிங்கங்கிற போலீசாரு என்னை முதுகுல அடிச்சாப்புல டப்பு டப்புன்னு போராட்டத்துக்கு போனோம்னு. நான் என்ன ஒரு போராட்டத்துக்கு போனேன், துரைசிங்க போலீஸ் லத்தி வச்சு டப்பு டப்புன்னு அடிச்சாப்புல. நாங்க 10 பேர் வர்றோம், நீ தானே இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சாப்புல வீங்கி போச்சு. ஆஸ்பத்திரி 4 நாள் நான் வைத்தியம் பார்த்துக்கிறது. அப்ப எனக்கும் போலீஸை பிடிக்காது. போலீஸை கண்டிச்சு கூட்டம்னு போட போனேன், எழுதி கொடுத்தேன். பால்சாமிங்கிற ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாரு. பால்சாமி இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, உட்கார்ற இப்படியே சொன்னாங்க. உட்கார்ற, நீ என்ன பெரிய வேணா உட்கார்ற, உன்னை தூக்கி போட்டு லாடம் எடுக்கட அப்படியே பேசினாங்க. நான் ஒரு ஆளா உட்காந்துக்கிட்டேன். என்ன பண்றது, அவகிட்ட போய் மாட்டிக்கிட்டா உட்கார வச்சுக்கிட்டு யாரு பேப்பேன்னு முழிக்கிறீ, நானு எவனும் வரமாட்டான உள்ள உட்கார்றான்ட்டேன். நீ எவ்வளவு பெரிய ஆளா அந்த உட்கார்ற, நீ போலீஸே கண்டிச்சு கூட்டம் போறியா நீ அப்படின்னாங்க. உள்ளே உட்காந்துருந்தேன். நான் உட்கார்ந்த செய்தி எப்படியே எஸ்பி ஆபீஸுக்கு எங்கெல்லாம் போயிட்டு அப்புறம் தான் உடனே விரியா வெள்ளையான்னு சொன்னா பாலிசாமி அப்புறம் குடுக்குன்னு வந்து ஒண்ணுக்கு இருந்த பிறகு, ஏய் போங்கப்பா எங்களை வேலையை விட்டு தொலைச்சு போடாதீங்க அப்படின்னு அப்புறம் வெட்டி விட்டாங்க. அப்ப போலீஸை எனக்கும் பிடிக்காது, நானும் பாதிக்கப்பட்டிருக்கேன். போலீஸோட அராசம் எனக்கும் தெரியும். ஆனா நாட்டுக்கு வேணும்ப்பா. எனக்கும் உனக்கும் தனிப்பட்ட விஷயம் இல்லை, நாட்டுக்கு போலீஸ் வேணும். அதை பார்த்துக்க. எல்லாரையும் பாதுகாக்கிறதுக்கு போலீஸ் வேணும். போலீஸ் இந்த மாதிரி ஒரு இறுக்கமான என்ன வேணும், இறுக்கமான நடவடிக்கை வேணும். எனக்கு பிடிக்கலைங்கிறதுக்கா போலீஸை கலைச்சிடுறதா, எது வேணா செஞ்சிடறதா? நான் உன்னை மாதிரி பேசிட்டு போறேன் ரோட்ல, அப்படி பேச முடியாதுப்பா. நாடு 12 கோடி மக்கள் இருக்கான். இந்தியாவில் 112 145 கோடி மக்கள் இருக்கான். எல்லாத்தையும் பாதுகாக்கிற போலீஸ் தான் பாதுகாக்க முடியும். வெளிநாட்டுக்காரை சுற்றி இருக்கிற நாட்டுக்காரன் ராணுவம் தான் காப்பாற்ற முடியும். சும்மா வாயிட்ட போய் பேசலாம், நடைமுறைக்கு வராது. உங்க பேச்செல்லாம் நடைமுறைக்கு வருமா? போலீஸை சுதந்திரத்தை கட்டி போட்டுவிட்டா ஏதாவது நடக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். ஏதாவது நடக்கும்? கொஞ்சம் ப்ராப்பரா பேசுங்க. ஓட்டு வாங்குறதுக்காக அதுக்கா இதுக்காக பேசினா நடக்காது. இப்ப பேசுறீங்களே, இப்ப தனிப்படை வருமா வராதுங்கிறீங்களா? தனிப்படை வந்தே தீரும். முடியாது. தனிப்படை இல்லாம அடக்கவே முடியாது. யாரால எதுவும் செய்ய முடியாது. போலீஸ்ல எது இருந்தாலும் அடக்கத்தை செய்யும். ஒரே ஒரு விஷயத்தை தான் பேசிக்கிட்டு வரீங்க. அந்த நகை பிரச்சனை என்னாச்சு, அதை என்னாச்சு, விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பொறுங்க, எல்லாத்துக்கும் பதில் வந்துடும். ஒன்றும் அவசரம் இல்லை, எல்லாத்துக்கும் பதில் வந்துடும். கோர்ட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கு, நீதிபதி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க அதுக்குள்ள முண்டி மோதி ஏதாவது பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா எதுவும் பேசல. யாரு பள்ளி கொடுத்த தாயார் எதுவும் பேசல. இவங்க என்ன வாரத்துக்கு போய் குதிக்கிறாங்க. அந்த அம்மா சும்மா இருக்கு. அந்த அம்மா பெட்டிஷன் கொடுத்து நடவடிக்கை எடுங்கிறதோட செத்தவன் அஜித்குமாருக்கு தாயாரு குழம்பு கம்முன்னு இருக்கு. நீங்க நடவடிக்கை எடுங்கப்பா அப்படின்னு விட்டுருச்சு. ஆனா இவங்க விட மாட்டேங்கிறாங்க. நான் விட மாட்டேன். அதே எப்படி எலெக்ஷன் வருதுல, இதை விட்டாச்சுன்னா எனக்கு எப்படி ஓட்டு கிடைக்கும், நான் எப்படி பேர் வாங்குறது? இவங்க இழுக்கிறாங்க. இப்ப அந்த அம்மாவை பாவம் அது இல்ல, அது அது பாவம் விடுவோம், அது பாட்டுக்கு தனியா அது பாட்டுக்கு இருக்கு. இவங்க போட்டுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு. நான் என்ன சொல்றேன், எதிர்கட்சியில இருந்தா பொறுப்பா செயல்படுங்க. தேவையில்லா குழப்பத்தை ஏற்படுத்தி நீ வளர நினைக்காது. அந்த குடும்பம் பிள்ளை போச்சுன்னா அது கிடக்கு. அரசாங்கம் அந்த 6 பேருக்கு தண்டனை கொடுக்க போறான்னு கவலையில இருக்கு. முதலமைச்சர் சொல்லி, நான் ஸ்டாலின் சொல்லி, 6 பேருக்கு தண்டனை கொடுத்தா முதலமைச்சர் தண்டனை கொடுத்த மாதிரிதான். அதை தெரிஞ்சுக்கங்க. 6 பேர் போலீஸுக்கு கோர்ட்டு தண்டனை கொடுத்துருச்சு. முதலமைச்சர் இலாக்கா அவர்தான் தலைவர், அவர்தான் போலீஸ் மந்திரி, அவருக்கு தண்டனை கொடுத்த மாதிரி. அதனால அவரு தூங்க மாட்டாம அவருக்கு காய்ச்சல கிடக்கிற முதலமைச்சர். பதவி இருந்து பாக்குறவங்களுக்கு தெரியும், பதவி இருந்து பார்த்தா வழி என்னன்னு தெரியும். சும்மா ரோட்ல உட்காந்துக்கிட்டு 4 பேரை கூடி கருப்பு சட்டை போட்டு போத்தா நீங்க புடுங்கியா? நான் கேட்கிறேன், நீங்க புடுங்கியாங்கிறேன். ஆ பூய் சேட்டை துறமுறையை வந்து பேசுறது. இந்த வாய்ட்ட பேசுற நாய் என்ன வாய்ட்ட குலைக்கிற கத்தாவ போது என்ன பண்ண முடியும் உங்களால? என்ன நிர்வாகம் நடத்தணும்ப்பா? பொதுமக்கள் இந்த பக்கம் அடிப்பேன் போலீஸ, இந்த பக்கம் ரெவடி கத்தி எடுத்துட்டு வருவேன், இந்த பக்கம் ஆள் கடத்தல வருவேன், ஒத்த செத்தையில போயிட்டு வர்றவனுக்கு தெரியும் வழி என்னன்னு. பேசலாமியா? நானும் பேசலாமியா? ஆயிட்டு எனக்கு போலீஸை பிடிக்காது, நான் உன்னோட சேர்ந்து கை தட்டலாம், அது என் நோக்கம் இல்லையா? போலீஸ் இப்படித்தான் இருக்கணும், இப்படி இருந்தா தான் சரியா வரும். எப்ப தப்புல இந்த மாதிரி சின்ன ஆயிரத்துல ஒரு ஒரு இந்த இறப்பு சம்பவம் மட்டும் இருக்கு, அதை மட்டும் போலீஸ் தடுத்துட்டா இந்த போலீஸ் நடவடிக்கை சரி, அதை நான் ஆதரிப்பேன். நான் முதலமைச்சராக இருந்தாலும் சரிதான், போலீஸுக்கு முழு அதிகாரம் கொடுத்துருவேன் பாத்துக்க. இந்த நாட்டுல போலீஸுக்கு அதிகாரம் கொடுத்துட்டா நாட்டுல ஒரு குற்றம் நடக்காது பாத்துக்க. கஞ்சா கேஸெல்லாம் என்ன ஆகும்னு நினைச்ச, பள்ளிக்கூடத்து பிள்ளைய குடிச்சுக்கிட்டு இருக்கு, போய் பாருங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளை குடிச்சுக்கிட்டு இருக்கியா? இதுல போலீஸ் லட்சணத்துல கையை கட்டிப்படுற, எப்படி என்ன நடவடிக்கை, யாரு போவா? போலீஸ் கஞ்சா நடவடிக்கை இருக்கும்போது மப்டியில போனாத்தான் கஞ்சா நடவடிக்கை பிடிக்கலாம். மப்டியில போகாம நீ என்ன ஸ்பெஷல் டீமை கலைச்சு விட்டீங்கன்னா ட்ரெஸ்ஸோட போனா இங்க பிடிக்க முடியுமா? ஓடி போக மாட்டானா? எத்தனை கஞ்சா இருக்குன்னு தெரியுமா? பிடிச்சுக்கிட்டே இருக்கேன், அதை தாண்டி விற்பனை ஆகிக்கிட்டே இருக்கு. அதுக்காக அவங்க பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. அதுக்கு மேல சில தவறுகள் இருக்கத்தான் செய்யும். நாடுன்னு இருந்தா நிர்வாகம் தான் நிறைய குறைகள் இருக்கத்தான் செய்யும். அதுக்காக வானத்துக்கு திறந்தா வந்து திருப்புவனத்தை வந்து அல்லோலப்படுகிறாங்க எல்லாரும். நீ கட்சி வச்சு நடத்துறதுக்கு நாடு நிர்வாகம் நடக்கணும்.
நாடு நிர்வாகம் இதை பார்த்துக்க. முதலமைச்சரே இன்னைக்கு ஆடி போய் கிடக்காப்புல. 6 பேர் அவர் ஒரே கையை தூக்கிட்டாரு. எந்த விசாரணையும் சரிதான், சிபிஐ விசாரணை எடுத்துக்க, கோர்ட்டு விசாரணை எடுத்துக்க, எதுவாக இருந்தாலும் அவர் சொல்லிட்டாரு. ஏன்னா 6 பேர் சொன்ன, ஒரு ஆள் செத்து போனேன் 6 பேருக்கு, ஒரு ஆள் செத்தது கூட பெருசு இல்ல. 6 பேரை முதலமைச்சர் காப்பாற்றணும், காப்பாற்ற முடியாது, சட்டப்படி தான் நடக்கும், தப்புனா தண்டனை தான். ஆனா அவருக்கு அவமானம் தான். ஏன்னா அவர் துறையில வருது அது பூரா. அதனால இது எப்படி நடக்குதோ நமக்கு தெரியாது. நம்ம இன்னமும் நான் சொல்றோம், போலீஸை பகையா நினைக்காதீங்க, போலீஸை எதிரியா நினைக்காத, போலீஸை சுதந்திரத்தை கட்டுப்படுத்திடாத. அண்டோடி பேர்ல வரவே 4 பேர் திருப்புவனத்தை கூட்டம் பே, மானாமதுரையில கூட்டம் பே, மதுரையில கூட்டம் பே, இவங்களை கூட்டத்துக்காக முதலமைச்சர் ஏன் போலீஸ் நடவடிக்கையிலேயே மாற்றம் கொண்டு வர்றீங்க? எங்க ஊர் நேற்று நடந்துச்சு, 2 பேரும் சண்டை கொடுத்துட்டாங்க நகை பிரச்சனைக்கு. நகை பிரச்சனைக்கு இவன் அவனை வெட்டுறான், அவனை வெட்டுறான், பொம்பளை சண்டை தான். இங்கிட்டு 4 பொம்பளை வெட்டுறான், அங்கிட்டு 4 பொம்பளை கத்தி வச்சு கீறுறேன். கடைசியில் என்னன்னு பார்த்தா 6 போலீஸ் கிட்டக்க போக மாட்டேன்ட்டாங்க. ஏவா பச பேச வேலை, இந்த பேச்செல்லாம் எங்களுக்கு தேவையில்லாது. 108 வர சொல்லு, உனக்கு எங்கடா காயம்? அப்படியே நிக்கிறாங்க, 10 அடி டிஸ்டன்ஸ், இரவு 9 மணிக்கு. இங்க 108 வர சொல்லு, வந்தாச்சு. உனக்கு எங்கடா காயம்? கையில காயம், கத்திய வச்சு இந்த வண்டியில ஏறு, இந்த வண்டியில போ, சிவகங்கை ஆஸ்பத்திரிக்கு போ. அடுத்து ஏற்றி விட்டாச்சு. அடுத்து இன்னொரு வண்டிக்கு ஃபோன் பண்ணு, இன்னொரு வண்டி வந்துருச்சு. இந்த டீமை ஏத்து. ஏய் என்னையா நடவடிக்கை எடுக்கிறியா? அதை என்னை பிடிச்சி வைக்கிறேன், நகையை வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன், பெட்டிஷன் என்ன பெட்டிஷன் பிடிச்சி 4 தடவை அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், என்ன நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறேன்? அவன் போலீஸை பிடிச்சி வைறாங்க. போலீஸ் எந்த வார்த்தையுமே பேசல, அப்படி தேமான்ட்டேன். ஒரே வார்த்தையில், ஒரே வார்த்தையில எந்த பேச்சுமே பேச. இந்த சிரிப்பு, இந்த அப்படி போ, ஆஸ்பத்திரி இந்த மாமா போ, ஆஸ்பத்திரி வைத்தியம் பாரு போ, மற்ற பிரச்சனை நீங்களே பாத்துக்கங்க. இப்ப கலவரம் வருதுக்கு சண்டை போடுறிய, ரத்த காயம் வந்திருக்கு, போ ஆஸ்பத்திரி போ, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேலையே கிடையாது போ. போலீஸ் ஸ்டேஷன் கூட்டி போனாதான் பயம் வரும். போலீஸ் ஸ்டேஷன் உள்ள வச்சு 2 சாத்தி சாத்தினாத்தே எல்லாத்துக்கும் பயம் வரும். மேற்கொண்டு கொலை நடக்காது. சாத்தலைன்னா வெளியிலேயே ஆஸ்பத்திரியிலே கொலை நடந்துவோம், அங்கேயும் முட்டிக்கிட்டு செத்துக்கு போவேன். இதுக்கு என்ன பண்றது? ஆசிரியர் அடிக்கக்கூடாதுன்னு அந்த காலத்துல நாங்கெல்லாம் படிக்கும்போது 2 கை வீங்கிட்டே வருவோம் தெரியுமா? 2 கை வீங்கிட்டே வரும். அடிப்பாங்க, காட்டடி மாட்டடி, பொம்பளை டீச்சர் ஆம்பளை டீச்சர் எங்களை போட்டு அடிக்கிறது. இந்த சுள்ளி மாதிரி வச்சிருப்பேன், அடிப்பேன், தோல் பட்டையிலையும் இந்த தலையை விட்டுட்டு எல்லா பக்கமும் அடிப்பேன். அடிச்சா வீங்கி போகும். டீச்சரை பார்த்தா வாத்தியாரை பார்த்தா ஆடுவோம். அப்படி வளர்ந்த கண்டு வெளியில குற்றம் அப்படி பெருகலை. ஆகா, குற்றம் செஞ்சா அப்படி அடி வாங்கணும், குற்றம் செஞ்சா ஜெயிலுக்குள்ள போய் அடி வாங்கணும், குற்றம் செஞ்சா போலீஸ்காரன்ட்ட அடி வாங்கணும். அதனால நம்ம குற்றம் செய்யக்கூடாது நாங்கெல்லாம் வாழ்ந்தோம். இன்னைக்கு என்னாச்சு? வாசி சனநாயக நாடுங்கிற அடிப்படையில் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? ஆசிரியரை கம்பு எடுத்து அடிக்கக்கூடாதுங்கிற ஒரு பிள்ளையை அடிச்சுட்டா கேன் பஞ்சாயத்து கூட்டுறா கலெக்டர் ஆட்சியத்துல விசாரணை. இன்னைக்கு என்னாச்சு? பிள்ளை பூரா கஞ்சா குடிச்சுட்டு ரெவடிகளா மாறிக்கிட்டு வருது. வாத்தியார் கையில பெரம்ப கொடுத்து பறிச்ச, இன்னைக்கு போலீஸ் கையில பரம்ப கொடுத்து பறிச்சு நாடே அழிச்சு போட போற பார்த்து எல்லாரும் ரெவடியில கையில சாக அடிக்க சாவு வாங்க போறேன். என்ன ஆகும்னு நினைச்சேன். அதனால எனக்கு போலீஸை பிடிக்காது, ஆனா நாட்டுக்கு வேணும் போலீஸ், அதை தெரிஞ்சுக்க. எனக்கு தனிப்பட்ட மனிதனுக்கு நான் பேசவே மாட்டேன். நினைக்கிறேன் எனக்கு என்ன பண்ண போறேன் நான்? அப்படிலாம் என்னுடைய எண்ணமே கிடையாது, என்னுடைய கருத்தே கிடையாது. சுயநலமா என் கருத்து எப்பவுமே இருந்தது இல்லை, எப்பவும் இருக்க போறதும் கிடையாது. அதனால போலீஸுடைய அதிகாரத்தை முதலமைச்சர் குறைச்சிடக்கூடாது. பார்த்து யாருக்காகவும் சரிதான், பார்த்து ஒரு ஆள் செத்தா என்ன இப்ப? அதனால என்ன செய்ய முடியும் சொல்லுங்க? வந்து செத்துட்டாப்புல நீங்க அதை ஆறுதல் தான் செய்யணும், வேற வழி கிடையாது. அதுக்காக இன்னொருத்தர் பொழுதுனைக்குமா செத்துக்கிட்டு இருக்கேன் நாட்டுல, அதான் சாக மாட்டாங்க அவங்களாம், அப்படிலாம் அடிக்க மாட்டாங்க போலீஸ். ஏதோ இப்போ தப்புல நடந்து போகிறதே ஒரு விஷயம். 10 வேலை கரெக்டாக நடத்த முடியுமா? யாராவது 100 வேலையில இறங்குனா ஒரு வேலை பழுதாகத்தையா செய்யும். அதுக்காக ஒரே ஆள் தூக்கி அவங்களை தூக்கி வச்சு எல்லாம் தூக்கி அவங்க குடும்பத்தையும் அழிச்சு போடலாமா இருக்கிற போலீஸ் குடும்பத்தையே? இதெல்லாம் தப்பு.